சரிங்களா? பின்னம்னா நமக்கு தெரியும் பகுதி தொகுதி. பகுதினா கீழே இருக்கிற நம்பர், தொகுதினா மேலே இருக்கிற நம்பர். பகுதினா பாதம் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போது சம பாகங்களாக பிரிக்கப்பட்ட படத்தை வட்டமிடுக. இது சிறுசு, இது பெருசு. இங்கே பெருசாக இருக்குது, சிறுசாக இருக்குது. இதுலேயே அப்படி தான் இருக்குது. அப்போ நான்கும் சமமாக உள்ள படம் எதுனா இதுதான். சரியா? சமபாகங்களாக பிரிக்கப்பட்ட படம். சரி, கொடுக்கப்பட்ட வடிவத்தை உனக்கு பிடித்த எண்ணிக்கையில் சமவங்கிட்டு மொத்த பங்குகள் எழுதுங்கன்னா இதை வந்து நான் நாலாக பிரிச்சிருக்கிறேன். இந்த செவ்வகத்தை பிரிச்சுட்டு மொத்த பங்குகள் 4 அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். அடுத்து ஒவ்வொரு படிவத்திலும் ஒரு பாகத்திற்கு மட்டும் வண்ணம் தீட்டி அதை குறிக்கும் பின்னத்தை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுக்கு ஒரு பாகத்துக்கு வண்ணம் தீட்டியாச்சு. மொத்தம் இருக்கின்ற 3ல் மொத்தம் வந்து கீழே வந்துடும், பகுதியில் வந்துடும். 3ல் 1க்கு கலர் அடிச்சிருக்கோம். 3ல் 1 அல்லது 1/3. இது பாருங்கள், 1 2 3 4 பங்குல மொத்தம் இருக்கிறது 4, ஒரு பங்கு கலர் அடிச்சிருக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு பங்கு கலர் அடிச்சிருக்கிறோம். மொத்தம் இருப்பது 2. இப்போ இது பகுதி, இது தொகுதி. பகுதியில் மொத்தமும் தொகுதியில் வந்து எவ்வளோ கலர் அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதும் வருது. சரிங்களா? சரி, அடுத்த நான்காவது விடையலின்னு கொடுத்துருக்கு. பின்னங்களுக்கு ஏற்ப வண்ணமிடுக. அதாவது 2/4, அதாவது 4ல் 2. எப்படி வாசிக்கலாம்னா 2/4 வாசிக்கல, 4ல் 2. மொத்தம் இருக்கிற நாளில் 2க்கு வண்ணம் தீட்டணும், வண்ணம் தீட்டிடுவோம். மொத்தம் இருக்க 10ல் 7க்கு வண்ணம் தீட்ட வேண்டும். மொத்தம் 10 இருக்குது, அதில் வந்து 1 2 3 4 5 6 7க்கு வண்ணம் தீட்டியிருக்கிறோம். அதே மாதிரி தான் பாருங்கள், இது வந்து மொத்தம் இருக்கிற 2ல் 1க்கு வண்ணம் தீட்டிருக்காங்க. அப்போ 1/2 அல்லது 2ல் 1. இது வந்து வண்ணம் தீட்டப்படாத பகுதி. அப்போ 1 2 3 பகுதிக்கு வண்ணம் தீட்டல, அப்படி தானுங்களா? அப்போ 3, கீழே வந்து மொத்தம் 4. இதில் 1க்கு கலர் அடிக்கல 1, கீழே வந்து 4. அடுத்து நிழலிடப்பட்ட பகுதியின் பின்னம், நிழலிடப்பட்டது கலர் அடிச்சது 1 2 3 4 5 6 7 8 9 10. 10ல் 6க்கு வண்ணம் தீட்டிருக்கிறாங்க. இங்கே 6ல் 2க்கு வண்ணம் தீட்டிருக்காங்க. இங்கே 4ல் 1க்கு வண்ணம் தீட்டியிருக்கிறார்கள். அடுத்து வந்து மலர் பிறந்தநாள் கேக்கை பங்கிட்டதை உற்று நோக்கி விடையிலே படத்தை கொடுத்துருக்காங்க. கீழே கேட்குறாங்க. அப்பாவுக்கு கொடுத்தது 8ல் 1 அல்லது 1/8, அம்மாவுக்கு கொடுத்து 8ல் 2 அல்லது 2/8, தம்பிக்கு கொடுத்தது 8ல் 3 அல்லது 3/8 பாகங்கள் அப்படின்னு சொல்லி எழுதலாம். அடுத்து வந்து இதில் கால் பாகம், கால் பாகம்னா 4ல் 1. சரிங்களா? அப்போ 4ல் 1 மட்டும் இருக்கிறதா கால் பாகம். 16ல் அரை பாகம்னா பாதின்னு அர்த்தம். அரை பாகம்னா பாதி, அப்போ 8. 400ல் முக்கால் பாகம், முக்கால் பாகம்னா 4ஆக பிரித்து அதில் 3 பாகத்தை பிரிக்கணும். சரிங்களா? 400 4ஆக பிரிச்சிங்கன்னா 400 வரும். அதில் வந்து 3 பாகம் கொடுத்தா 300ங்கிறதா சரியானது. அடுத்த படத்தை பார்த்துருங்க.
கீழே பின்னங்கள் கேட்குறாங்க. மஞ்சள் பூக்கள் மொத்தம் இருக்கிற 17 2 மஞ்சள் பூ. ஊதா வந்து 17 6 ஊதா பூ. சிவப்பு வந்து 17 5 சிகப்பு. இளஞ்சிவப்பு 17 4 இளஞ்சிவப்பு அல்லது ரோஸ் கலர் பூக்கள் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்த ஒவ்வொரு தொகுப்பிலும் வண்ணம் தீட்டி உனக்கு பிடித்த எண்ணிக்கையில் வண்ணம் தீட்டி அதுக்கு பின்னத்தை எழுதணும். சரிங்களா? மொத்தம் வந்து இதில் பாருங்கள், 9 பூ இருக்குது, 2 வண்ணம் தீட்டியிருக்கேன். அப்போ 2/9. இங்கே அதே மாதிரி 9 பந்து இருக்குது, 3 6 9 பந்து இருக்குது. 9ல் 3க்கு மட்டும் வண்ணம் தீட்டியிருக்கேன். அப்போ 3/9. அடுத்து பலூன் பாருங்கள், பலூனில் வந்து 4க்கு வண்ணம் தீட்டியிருக்கேன். அதனால 4/8 அல்லது 8ல் 4. கொடையில் வந்து 5ற்கு வண்ணம் தீட்டியிருக்கிறேன், 5/9 அல்லது 9ல் 5 அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து படத்தை சரியாக உற்று நோக்கி விடையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து சிங்க பொம்மை, நாய் பொம்மை, மான் பொம்மை, முயல் பொம்மை. நாய் பொம்மையை குறிக்கும் பின்னம் எதுனா மொத்தம் 3 நாய் இருக்குது. அதனால என்ன பண்ணுறோம் நம்ம 3/14. 5/14னா முயல் தான் 5 முயல் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, 5 முயல் இருக்குது. அதனால் 5 பை முயல் தான் 5. மான் பொம்மையை குறிக்கும் பின்னத்தின் பகுதி. பகுதினாவே கண்டிப்பாக 14 தான் கீழே, தொகுதி தான் மாறும். மான் பின்னமாக இருந்தாலும் சரி எந்த பின்னமாக இருந்தாலும் சரி பகுதியில் 14 தான் இருக்கும். இந்த தொகுப்புல 2 சிங்கம் ஒரு நாய் பொம்மையை சேர்த்தால் அப்போ மொத்தம் 14 இருக்குது. அது கூட 3 சேர்த்தீங்கன்னா 17,000. தற்போது சிங்கங்களை குறிக்குது. ஏற்கனவே சிங்கம் வந்து 3 இருக்குது. சரிங்களா? அப்படி மறுபடியும் 2 5 சிங்கம் ஆயிரும். மொத்தம் வந்து 17,000. 14ல் 2 1 3 சேர்த்தீங்கன்னா 17, மேலே வந்து 5 வந்துடும். அடுத்த வந்து யாழினி 3/7 போட்டியில் தங்கப்பதக்கத்தையும் மீதமுள்ள போட்டியில் வெள்ளி பதக்கத்தையும் வென்றார். அதாவது 7ல் 3 தங்கம், அப்போ 7ல் 4 வெள்ளி. பாருங்க, 3 தங்கம் 4 வெள்ளி இருக்கிறது இதுதான். 7ல் 3 தங்கங்கள். அடுத்து மீன் தொட்டியொற்று நோக்கி தங்க மீன்களுக்கான பின்னம். தங்க மீன்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. 1 2 3 4 5 மீன் இருக்குது. அப்போ 5/9, மொத்தம் வந்து 9. அடுத்து வந்து பகுதி 10 தொகுதி 6ஐ கொண்ட பின்னம் குறிக்கும் கொய்யா பழங்கள் பழ தொகுப்பு. அதாவது 6 கொய்யா பழம், மொத்தம் 10 இருக்கணும், அதில் 6 கொய்யா பழம் இருக்கணும். அந்த பின்னம் எதுன்னு பார்த்தா இது பாருங்கள், இதெல்லாம் வந்து மொத்தம் 10 இருக்குது, அதில் 6 கொய்யா பழங்கள் இருக்கின்றன. வளவன் தான் எதிர்கொண்ட 50 பந்துகளில் 27 பந்துகளை எல்லை கோட்டிற்கு திருப்பினார். எல்லை கோட்டிற்கு திருப்பிய பந்துகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா மொத்தம் கீழே வரணும், பகுதியில் வரணும். நம்ம எத்தனை எடுக்கிறோமோ எத்தனை கொடுக்குறோமோ எத்தனை அடிக்கிறோமோ அது வந்து 27ங்கிறது மேலே வரணும்.
அடுத்து பாருங்கள், வனஜா தன்னிடம் உள்ள 5 ரூபாய் நாணயங்களை அவற்றில் உள்ள வருடங்களின் அடிப்படையில் பிரித்திருக்கிறாள். அப்போ 2019 என்ன இருக்குன்னு பார்த்தா 2019 7, மொத்தம் எத்தனை? 12 9 21 28, 28 7 தான் 2019. அப்போ இதுதான் நம்ம 7 மிச்சம். சரிங்களா? பொறுத்துக்க பாருங்கள், 2/4, அதாவது மொத்தம் 4ல் 2 வண்ணம் தீட்டியது. அடுத்து 3/4, 3/4 இங்கே இருக்குது பாருங்கள், 4இல் 3க்கு வண்ணம் தீட்டியது. அடுத்து 2/6, மொத்தம் வந்து 6இல் 2 வண்ணம் தீட்டியது தான் 2/6ங்கிறது. அடுத்த வந்து 3/8. சரிங்களா? மொத்தம் 8 8 இருக்குது தான், அதில் 3க்கு வண்ணம் தீட்டிருக்காங்க. அடுத்து வந்து 1/3, மொத்தம் வந்து 3 இருக்கணும், அதில் வந்து 1க்கு வண்ணம் தீட்டிருக்கும். சரிங்களா? அப்போ 2/4, அடுத்து 3/4, அடுத்து வந்து இது 2/6, அடுத்து வந்து இது 3/8, இது வந்து 1/3 தான் பொறுத்து. சரிங்களா? அடுத்ததாக கொடுக்கப்பட்ட பின்னங்களுக்கு ஏற்ப படம் வரைந்து வண்ணம் தீட்டி மகிழ்தான் கொடுத்துருக்காங்க. 1/4, 4 1 4 வந்து ஒரே சைஸாக இருக்கணும், அதில் 1 கலர் அடிக்கணும். அடுத்து 2/4 அல்லது 4இல் 2, 4 ஒரே வடிவமாக இருக்கணும், அதில் வந்து 2க்கு வண்ணம் தீட்டணும். அடுத்து வந்து 3/4, 4 ஒரே வடிவமாக இருக்கணும், 3க்கு வண்ணம் தீட்டணும். அடுத்து வந்து 3/5, 5 ஒரே சைஸாக ஒரே வடிவமாக இருக்கணும், அதில் வந்து 3க்கு வண்ணம் தீட்டணும். அடுத்து வந்து 4/6.